அனைவருக்கும் வணக்கம்.
Welcome to mathitalks. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நவராத்திரியுடைய ஸ்பெஷலை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி genreviews.online இந்த வெப்சைட் என்ன அப்படின்னா ஒரு reviewportal site. இதில் நிறைய ப்ராடக்ட்ஸ்க்கு உண்டான ரிவ்யூஸ் இருக்கும். அதை பார்த்து நமக்கு தேவையான பொருட்களை நம்ம வாங்கிக்கலாம். இந்த Website Link வந்து டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன், போய் செக் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? navarathiri அப்படிங்கிறது வந்து 9 நாள் திருவிழாவாக நம்ம கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். துர்கா தேவியோட வெற்றியை கொண்டாடுறது தான் இந்த navarathiri விழா. இதை வந்து சில பகுதிகளில் தசரா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த நவராத்திரியுடைய முதல் 3 நாட்களில் வந்து நம்ம சக்தியின் ரூபமாக வந்து அம்மனை வந்து வழிபடுவோம். அந்த வகையில் முதல் நாள் அலங்காரமான ராஜராஜேஸ்வரி அம்மன் அலங்காரம் இப்போ நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் காமிக்கிறேன். எங்கள் ஏரியாவில் இருக்கக்கூடிய கோயிலுக்கு நான் போய் இந்த navarathiri விழாவில் கலந்துக்கிட்டு சாமியை கும்பிட்டுட்டு வந்தேன். மதுரை meenakshi அம்மன் கோவிலில் முதல் நாள் அலங்காரம் ராஜராஜேஸ்வரி அம்மன் அலங்காரம், இரண்டாம் நாள் அலங்காரத்தில் ஊஞ்சல் அலங்காரத்தில் அம்மன் இருந்தாங்க. மூன்றாம் நாள் முத்தங்கி சேவை அலங்காரத்தில் அம்மன் காட்சி தந்திருக்கிறாங்க. முதல் 3 நாட்கள் வீரத்திற்கும், அடுத்த 3 நாட்கள் செல்வத்திற்கும், கடைசி 3 நாட்கள் கல்விக்கும் அப்படின்னு சொல்லி 9 நாட்களும் நம்ம வந்து அம்மனை வந்து வழிபாடு செய்வோம். அடுத்து 10வது நாள் விஜயதசமி அன்னைக்கு தான் வந்து குழந்தைங்கள வந்து ஸ்கூலில் சேர்க்குறதோ அல்லது புதுவிதமான தொழில்கள் ஏதாவது ஒன்று ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா அன்றைக்கி வந்து ஆரம்பிப்பாங்க. என்ன காரணத்தினால அப்படின்னா 9 நாட்களுமே வந்து கல்வி, செல்வம், வீரம் இந்த மூணுமே வந்து அம்மனுடைய ஒவ்வொரு அவதாரங்களாக வந்து நம்ம பார்த்து அம்மனை நல்லா வழிபட்டு அம்மனுடைய பரிபூர்ண அருளால் 10வது நாள் விஜயதசமி அன்னைக்கு நம்மளுடைய செயலை தொடங்கும்போது அது வெற்றியாக நல்லபடியாக முடியும் அப்படின்ற காரணத்துக்காக தான் விஜயதசமி அன்னைக்கு குழந்தைங்களை ஸ்கூலில் சேர்க்குறதோ அல்லது வேறு எந்த ஒரு நல்ல காரியத்தையும் தொடங்கும்போது விஜயதசமி அன்னைக்கு செஞ்சால் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சுருக்காங்க. இந்த navarathiri சமயத்தில் சிலருடைய வீட்டில் வந்து golu அமைச்சு சாமியை வந்து வழிபாடு செய்வாங்க. அந்த மாதிரி வழிபாடு செய்யும்போது வீட்டிற்கு வரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு தாம்பூலம் கொடுக்கறது வந்து வழக்கம். அந்த மாதிரி தாம்பூலம் கொடுக்கும்போது சில பொருட்களும் சேர்ந்து சிலர் கொடுக்கணும்னு விருப்பப்படுவாங்க. ஸோ இப்போ வந்து ட்ரெண்டியாக இருக்கக்கூடிய Jute Bags வந்து அவைலபிளாக இருக்குது. புது புது கலெக்ஷன்ஸ், ட்ரெண்டியான கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு இந்த நம்பரில் நீங்கள் மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு அனுப்புவாங்க. பார்த்து வாங்கிக்கோங்க வேணுங்கிறவங்க. Thank you friends.